ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹிப்பு வந்து நம்ம ஹிப்பு பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்போ ஜாயின் பண்ணது வந்து கீழ் பாட்டம் வந்து நம்ம இப்போ எப்படி அளவு எடுத்து எப்படி தைக்க போகிறோம், கரெக்டான அளவு எப்படி எடுத்து தைக்க போகிறோம் அப்படின்றது தான் பார்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் பார்ட் எடுத்து கீழே போடுங்க. ஒரு பேக் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம மேலே போட்டு ஹாம்லேருந்து ஹாமும் ஹிப்பு வரைக்கும் நம்ம பேக் பீஸை வச்சு நம்ம இதை மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு எக்ஸஸ் இருந்ததுன்னா லைனிங்கை மட்டும் கட் பண்ணுங்கள். லைனிங்கை மட்டும் கட் பண்ணிவிட்டு மேலே ப்ளவுஸ் பீஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டியோட பீஸை வச்சு நம்ம மடித்து தைச்சிட போகிறோம். சரிங்களா? என்ன நம்ம இப்போ இதில் சைடு மட்டும்தான் அளவு எடுத்துருக்கோம். பேக் போர்ஷன் வச்சு நம்ம சைடு மட்டும் அளவு எடுத்துகிட்டு நம்ம இதை ஒரு ஒரு போர்ஷன் தைச்சிருவோம். அடுத்த இன்னொரு ஃப்ரண்ட் இருக்குது இல்லைங்களா, அதை தைக்கும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஃப்ரண்ட்டோட சைடோட லென்த் எவ்வளோ இருக்குது அதை வச்சு தான் நம்ம அதை அதை வந்து நம்ம தைக்க போகிறோம். சைடோட லென்த்து நம்ம செக் பண்ணியாச்சு, ரெண்டுத்தோட அளவும் கரெக்டாக இருக்குது. அந்த லைனிங் வந்து நம்ம கட் பண்ண வேண்டிய அளவில் இல்லை, அதனால் அதை அப்படியே விட்டுட்டு இப்போ நெக் போர்ஷன் நெக் போர்ஷன் வந்து கரெக்டான லென்த் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி மார்க் பண்ணுவோம். ஏன்னாக்கா வந்து நம்ம முன்னாடியே வந்துட்டு நம்ம நெக்கு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடுறோம். நெக்கை ஃபினிஷ் பண்ணிட்டதுனால இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஹைட்டை வந்து கரெக்ட் பண்ணால் தான் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துடும், ஏற்ற இறக்கம் வந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக வந்துட்டு அளவு எடுத்துகிட்டு மேலே நெக்கையும் இடுப்பு வரைக்கும் அளவு எடுத்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மடித்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வரவே வராது. நெக் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணதுனால இதை நீங்கள் இந்த இடத்துல சரி பண்ணிக்கணும். இப்படி பண்ணும்பொழுது வந்துட்டு கரெக்டாக இருக்கும், அளவு எந்த இடத்துலையும் மாறாது, நெக் ஏற்ற இறக்கம் இருக்காது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.